அடுத்ததாக இஸ்லாமிய நிதி நிறுவனங்கள் ஆரம்பித்து வச்ச ஒரு முறை தான் காப்புறுதி என்று சொல்லக்கூடிய ஒரு முறை. இன்சூரன்ஸ் என்ற பேர்ல ஒரு முறை ஒன்று இருக்குது. சாதாரணமா கன்வென்ஷனல் இன்சூரன்ஸ் முறை இருக்குது. பல இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இருக்குது. ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் இருக்குது, செலிங்கோ இன்சூரன்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஈகல் இன்சூரன்ஸ் இருக்குது, நிறைய இன்சூரன்ஸ்கள் இருக்குது. இந்த இன்சூரன்ஸ் துறை இருக்குதே, இதுதான் உலகத்துல மிக லாபகரமான தொழில். அதிகமாக லாபம் ஈட்டு தரக்கூடிய, அதிகமாக மக்களுடைய நிதிகளை சுழலச் செய்யக்கூடிய ஒரு துறை என்றா இந்த இன்சூரன்ஸ் முறை, இன்சூரன்ஸ் துறை தான். எல்லா இன்சூரன்ஸ் நிறுவனமும் நீங்க பார்க்கத்தக்கன பில்டிங் அடிப்பான். பாத்துக்கிறீங்களா? கண்ணன் சிமிட்டுறதுக்குள்ள 2 மாடி பட்டு இருக்கும். ஒரு மாதத்துல லாபத்தை அடைவான். அவ்வளவு காசு சுழலுது. இன்சூரன்ஸ் என்ற பேர்ல என்ன பண்றான் தெரியுமா? வீட்டுக்கு வருவான், வந்து நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள், ஆமா இருக்கிறோம், எப்போதும் இப்படி இருப்பதை போல் இருப்பீர்களா? உடனே கேட்பான். அது சொல்ல முடியாது, அது அல்லாட கையில இருக்குது. அதனால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். காப்புறுதி அவசியம். நீங்கள் பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறீர்கள், பஸ்ஸில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து திடீரென்று உங்களுடைய கை உடைந்து விட்டால் என்ன செய்வீர்கள்? உடனே பயம் வந்துடும். இவன் பஸ்ல போற ஆளா இருப்பான், பஸ்ல தொங்கி ஃபுட்போர்ட்ல போறாள், திடீரென்று கை ஞாபகத்துக்கு வரும். கை போனா என்ன பண்றது? அதுக்கு பிறகு பெண்களை பிடிச்சி கேட்பான், நீங்க எப்படி இருக்கிறீங்க, 40 வயசுல டயபெட்டிக் வந்தா என்ன பண்றது? உங்களுக்கு முள்ளு வியாதி வந்தா, மூல வியாதி வந்தா என்ன பண்றது? திடீரென்று பயம் காட்டுவாங்க. இவ்வளவு சொத்தை வச்சிருக்கிறீங்க, திருடம் வந்து திருடி போட்டா என்ன செய்வீங்க? வீடு அழகா இருக்குதுங்க, நீங்க போன் பாவிக்கிறீங்க, சார்ஜர் அடிச்சு வைப்பீங்க, திடீரென்று வெடிக்கும், ஊடே பத்தி போயிரும், என்ன செய்வீங்க? வர்த்தகம் செய்கிறீர்கள், உங்களோட கலவரம் ஒன்று வந்துச்சு, அடுத்த கடை உங்களோட கடையை போட்டு தீ வச்சு, அடுத்த கடையை தீ வச்சான், உங்க கடை சேர்த்து பத்துச்சு, என்ன செய்வீங்க? உங்களோட முதலீடு அப்படியே நஷ்டத்துல போகுமா? உடனே கேட்ட உடனே நம்ம ஆட்கள் எல்லாம் பயந்துடுறாங்க. அடாடாடா, எங்களுக்கு நஷ்டமாகிருமே, எங்களோட சொத்து போயிருமே, உடனே பயம் வருது. பயப்படாதீங்க, உங்களை நாங்க கைவிட மாட்டோம். என்னமோ எங்களை பெத்த புள்ள உம்மா வாப்பா மாதிரி உங்களை நாங்க கைவிட மாட்டோம். கைவிடாம இருக்க என்ன பண்றீங்க? சரி, எங்களுக்கு ஏதாவது நடந்தா உன் நஷ்ட ஈடு என்ற பேர்ல ஏதாவது தந்துட்டு போவீங்களா? அப்படி சும்மா தரையிலுமா? நீங்க மாசம் மாசம் சின்ன அமௌண்ட் கட்டுங்க, 10 ரூபா கட்டுங்க, 100 ரூபா கட்டுங்க, 1000 ரூபா கட்டுங்க. உங்களுக்கு தேவையான தொகையை வங்கி எங்கட நிறுவனம் தரும், எங்கட இன்சூரன்ஸ் கம்பெனி தரும். என்ன பாலிசி எடுக்கிறீங்களா? இப்படி நிறைய பேரை ட்ரைனிங் பண்ணி கவர்ற மாதிரி பேசுறதுக்கே பழகி கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. இல்லாத பிரச்சனையெல்லாம் உருவாக்குவான். நிறைய பேர் என்ன செய்வான், இல்லாத பிரச்சனையை உருவாக்கி இன்சூரன்ஸ் பாலிசி அவன் எந்த அளவுக்கு பாலிசி எடுத்து கொடுக்குறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு கமிஷன் இருக்குது. அந்த கமிஷனுக்காக வேண்டி இந்த பயத்தை உண்டாக்கி பாலிசி எடுத்து கொடுப்பான். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான் பாருங்க, இந்த பயம் விஷயம் இதே, வல நபுலு வண்ணக்கும் பிஷையும் மினல் ஹவுஃப், உங்களை ஓரளவு அச்சத்தால் நாங்கள் சோதிப்போம். வல் ஜூ, பசியை கொண்டு சோதிப்போம். வனக்ஸிம் மினல் அம்பால் வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், எதெல்லாம் டேமேஜ் பண்றேன்னு பாருங்க. மினல் அம்பால், உங்களோட சொத்தை குறைத்து சோதிப்போம். வல் அன்ஃபுஸ், உங்களுடைய உயிர்களை பறித்து சோதிப்போம். வஸ்ஸமராத், உங்களுடைய விளை நிலங்களை அழித்து சோதிப்போம். இவன் எதுக்கெல்லாம் காப்புறுதி போடணும் என்றானோ அல்லாஹ் அதால சோதிப்போம் என்றாங்க. இவன் காப்புறுதி என்று எதெல்லாம் போட வைக்கிறானோ அந்த எல்லாவற்றிலும் நாங்கள் சோதிப்போம் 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 என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு ஃபபஷிரி சாபிரீன், அதை தாங்கி பிடித்துக் கொள்பவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஏதேனும் முசீபத்துகள், ஏதாவது ஆக்சிடென்ட்டுகள் ஏற்பட்டால், ஏதாவது இந்த மாதிரி அனர்த்தங்கள் ஏற்பட்டால், நாங்களே அல்லாஹ்க்குரியவர்கள், இன்னா லில்லாஹி, நாங்க அல்லாஹ்வுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களே அல்லாஹ்விடம் செல்லவிருப்பவர்கள். போனா போச்சுடா, 10ஓட 11, அத்தோட நீ ஒண்ணு என்று போய்கொண்டே இருக்கணும் என்று சொல்ல, அப்படி சொல்லணுமா? போனா போச்சு, போனால் போகட்டும் போட அப்படின்னு சொல்லணுமா? அல்லாஹ் சொல்றான், பொறுத்துக்கோ, அல்லாஹ் மேல தவக்கல் வை, இப்படி அல்லாஹ் சொல்றான். இதுக்கு அப்படியே மாற்றமாக அவன் என்ன செய்யறான்? அவன் தூண்டுறான். அவன் தூண்டினா அவனுக்கு மார்க்கம் தெரியாதுங்க. யாரு? முஸ்லீம் அல்லாதவங்க. இஸ்லாமிய காப்புறுதி நிறுவனம் என்று சொல்லக்கூடியவன் தூண்டுறான். அதானே பிரச்சனை. இந்த வசனத்தை ஓதி காட்டி அமானா தகாஃபுல் நிறுவனத்துக்கிட்ட நாங்க கேட்டோம், என்னங்க அல்லாஹ் இப்படி சொல்றானே. அடுத்தது அல்லாஹ் இன்னொரு செய்தியை சொல்லுவான். ஒரு சாரார் என்ன செய்வாங்க, அவங்க வந்து ஒரு விளை நிலத்தை ஏற்பாடு செஞ்சு பயிரிட்டு அறுவடை செய்யற நேரத்தை வந்து தயாராகி இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் யதுகுலன்னஹல் யௌம அலைக்கும் மிஸ்கீன், இன்றைய தினம் எந்த மிஸ்கீனை நெருங்க விடாதீர்கள். அறுவடை செய்யற நாள் மிஸ்கீன்கள் நிறைய வருவாங்க. பஜார்ல நிறையிறானா அந்த மாதிரி நிறைய வருவாங்க. பெருநாள் சீசனுக்கு நிறையிற மாதிரி அறுவடை சீசனுக்கு மிஸ்கீன்கள் நிறைவார்கள். வாதவ் அலா ஹர்தின் காதிரின், நாங்க வந்து எங்களுடைய அந்த விளை நிலங்களை நாங்கள் கைப்பற்றிக் கொள்வதற்கு சக்தி வாய்ந்தவர்களாக நாங்கள் செல்ல வேண்டும். அதனால நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. எல்லாம் பங்கிட்டு போட்டா நாங்க என்ன பண்றதுன்னு அவங்க யோசிப்பாங்களாம். அல்லாஹ் சொல்றான், ராவுஹா காலு இன்னா லலாலூன், தோட்டத்துக்கு போயிட்டு பாக்குறாங்க. ஃபலம்மா ராவுஹா, தோட்டத்தை போயிட்டு பார்த்தோன்னே இன்னா காலு இன்னா லலாலூன், நாங்க வழி தவறிட்டோம் போல. அவங்க பயிரிட்ட அறுவடைக்கு தயாரான நிலையில் வைத்த அந்த விளை நிலத்தை காணல. வர்றாங்க ரூட்ல வந்து பாக்குறாங்க, எங்கடா காணோம், விளை நிலத்தை காணோம், வெச்ச விளை நிலம் எங்க? இன்னா லலாலூன், சி ரோட் மிஸ் ஆவிக்கும் போல. வளமையா அறுவடை செய்யறதுக்கு வளமையா பயிரிடுறதுக்கு போன இடத்த இன்னைக்கு காணாம போச்சான். அல்லாஹ் என்ன செஞ்சானா, பல் நஹ்னு மஹ்ரூமுன், அவங்க சொல்றாங்க இல்ல நாங்க ஏதோ ஒரு வகையில தடுக்கப்பட்டோம் போல, சம்திங் ராங் ஆகி இருக்குது. அப்ப அந்த இடத்துல ஒருத்தர் சொல்றார், கால அவுசத்துஹும் அலம் அக்குல்லக்கும் லவ்லா துசப்பிஹூன், நான் உங்களுக்கு சொல்லலையா அல்லாஹ்வை நீங்கள் தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று சொல்லலையா? உங்க பாட்டுக்கு பெருமை அடிச்சு மிஸ்கீனை விரட்டணும் என்று சொல்லி கொண்டு போனீங்க, அல்லாஹ்வை மறந்து போனீங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குது? எங்களுடைய விளை நிலம் அழிந்து விட்டது. காலு சுபஹான ரப்பனா இன்னா குன்னா லாலிமீன், இறைவனே நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம், நீ தூய்மையானவன், இப்படி நாங்கள் சொல்லி இருக்க கூடாது என்று அந்த தோட்டத்துக்குரியவங்க சொல்லுவாங்களாம். எந்த டைம்ல எப்படி விளை நிலத்துல அறுவடை செய்யறதுக்கு இந்தாண்டு இருக்கிற நேரத்துல அழிஞ்சு போகும். அல்லாஹ் அப்படி அழிவை ஏற்படுத்துவான். அதுக்கெல்லாம் பாதுகாப்புக்கு வழி என்னது இஸ்லாம் சொல்ற? அல்லாஹ்வை தஸ்பீஹ் பண்ணணும், அல்லாஹ்வை நினைக்கணும். இன்னொரு குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இதே மாதிரி ஒரு மனிதர் சொல்றாரு, நான் நிறைய படைபலம் கொண்டவன், நிறைய விளை நிலங்களுக்கு சொந்தக்காரன், இறைவனிடம் நான் கொண்டு செல்லப்பட்டாலும் நான் அவனுக்கு ஆன்சர் பண்ணி கொள்றேன் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். அப்ப நல்லடியார் ஒருவர் சொல்லுவாராம், லாக்கின்னா ஹுவல்லாஹு ரப்பி, அப்படி அல்ல, அவன்தான் அல்லாஹ் இறைவன், வலா உஷ்ரிகு பி ரப்பி அஹதா, என் இறைவனுக்கு நான் இணை கற்பிக்க மாட்டேன், நீ சொல்ற மாதிரி பெருமை அடிக்க மாட்டேன் சொத்து செல்வத்தை வச்சு, நான் இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் இறைவனை அஞ்சியவனாக அவனுக்கு நன்றி உள்ளவனாகத்தான் நான் என்ன செய்வேன், என்னுடைய தோட்டத்துக்கு போவேன் என்றாரு. அவர் அவருடைய தோட்டத்துக்கு போயிட்டு பார்க்கிறாரு, தோட்டம் வந்து தலைக்கீழா மாறி இருக்குது, தலைக்கீழா மாறி இருக்குது, அழிவு வந்திருக்குது. அப்ப எப்படி அழிவு வந்துச்சு? பெருமை அடிச்சானா? சொத்தை வச்சு பெருமை அடிச்சானா? அல்லாஹ் மாத்தி விட்டுட்டான். அப்ப எப்படி எங்கட தவக்கல் இருக்கணும்? ஷிர்கு செய்யாமல், அல்லாஹ்க்கு மாறு செய்யாமல், அல்லாஹ்வை துதித்தவர்களாக சொத்துக்களை நாங்கள் பயன்படுத்தினோம் என்றா இழப்புகள் வராமல் அல்லாஹ் என்ன செய்வான்? பாதுகாப்பா. இதுதான் தகாஃபுல், இதுதான் பாதுகாப்பு. அல்லாஹ் பொறுப்பெடுப்பான் என்பது இதுதான். இது அவங்களுக்கு சொல்லி காட்டணும் நாங்க தகாஃபுல் நிறுவனத்துக்கு. இப்படி அல்லாஹ் சொல்றானே, இந்த தக்குவாவை நீங்க பொதுமக்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்களோட வந்து சொத்துக்களை அவங்க பாதுகாத்துக் கொள்வாங்களே. சொன்ன உடனே என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அந்த அவர் சொல்றார், அவர் சத்தியம் பண்றார் இப்ப, அல்லாஹ் மீது ஆணையாக இந்த சரியா போட்ல நாங்க 3 பேர் இருக்கிறோம், 3 மௌலவிமார்கள் 3 பேர் இருக்கிறோம், நாங்க இன்சூரன்ஸ் பண்ணல. இதை யாருக்கு சொல்றோம்? பொதுமக்களுக்கு சொல்றோம். ஏ அவங்க ஈமானில் பலவீனமானவர்கள், பலவீனமானவர்களுக்கு தான் இன்சூரன்ஸ் தேவை அப்படின்னா நாங்க சொன்னோம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அமானா தகாஃபுல்ல விளம்பரப்படுத்துற நேரத்துல இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் ஈமானில் பலவீனமானவர்களுக்கு சொல்லி விளம்பரப்படுத்துங்க. ஒருத்தனாவது வந்து இன்சூரன்ஸ் எடுப்பானா? அங்கதான் ஈமான் என்று நினைச்சு போறான், மார்க்க அடிப்படைன்னு நினைச்சு போறான். இவன் ஈமான்ல பலவீனமானவனுக்கு தகாஃபு தாவுனியம், அத்தகாஃபு தாவுனி, ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யறது? பொறுப்பேற்றுக் கொள்றதா. எப்படி ஒருவருக்கு ஒருவர் பொறுப்பேற்றுக் கொள்றது? சரி, ஈமான் இல்லாதவங்களுக்கு ஒரு வழிமுறையை சொல்றீங்க, இது மார்க்கத்துல கூடாது. ஈமான் உள்ளவனுக்கும் அதுதான் சட்டம், ஈமான்ல குறைஞ்சவனுக்கு அதுதான் சட்டம். ஈமான் இல்லாதவன் இந்த ஈமானுக்கு தான் வரணும், அது அல்லாஹ் சொல்றது பரவாயில்லை.
நீங்க ஃபத்வா எடுத்தீங்களே, எந்த அடிப்படையை வச்சு நீங்க எடுத்தீங்க? அது நாங்க ஒருவருக்கொருவர் உதவி செய்கிறோம் என்ற அடிப்படையில் தான் இந்த காப்புறுதி முறையை நாங்க செய்து கொள்கிறோம். நாங்க ஒரு ட்ரிப் போறோம், ஒரு 5 பேர் சேர்ந்து போறோம். அந்த 5 பேர் என்ன சொல்றோம், நாங்க 100 ரூபா 100 ரூபா காசு எடுத்து போயிட்டு ஒருவருக்கு ஏதாவது நடந்துச்சுன்னு வைங்க, அந்த ஒருவருடைய மருத்துவ செலவை மற்ற 4 பேரும் சேர்ந்து அந்த 100 ரூபால செலவழிச்சு கொள்ளலாம் என்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு முறையை செய்யறோம். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பல வாகன கூட்டத்தார் பயணம் செய்தார்கள். அவர்களுடைய வியாபாரங்கள்ல ரொம்ப நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டி வந்தது. அந்த பயணங்கள்ல இடையில் அவர்களுக்கு ஆபத்து வரலாம், வழிப்பறி வரலாம், கொள்ளையடிக்கப்படலாம், கொலை செய்யப்படலாம், சொத்துக்களை பறித்து ஓடிவிடலாம். இந்த நிலையில் அவர்களுடைய இழப்பீடை எப்படி கவர் பண்ணாங்க? ஒரு வாகன கூட்டத்தார்ல போறவங்க ஒருத்தருடைய இழப்புக்கு இன்னொருத்தர் பொறுப்பெடுத்தாரு. அவங்களுக்கு விற்பாங்க பொருட்களை, கிடைக்கிற லாபம் மற்றவருடைய பொருள் விற்கப்படாட்டிலும் கிடைக்கிற லாபத்தை என்ன செஞ்சிருவாங்க, பகிர்ந்து கொண்டாங்க. இப்படி எல்லாம் ரசூலோட காலத்துல நடந்ததுக்கு ஹதீஸ காட்டல. சரி, ஹதீஸ் என்று வெப்பம். நீங்க சொல்ற இந்த தகாவுனி முறையில தான் இது நடக்குதான்னு பார்க்கணும். இப்ப ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யக்கூடிய முறையில் தான் உங்களோட இன்சூரன்ஸ் நடக்குதா என்று பார்த்தால் அதுவும் மாற்றமாக இருக்கிறது. என்ன செய்யறாங்க இவங்க? இன்சூரன்ஸ் எடுப்பாருங்க. வாகனத்துக்கு insurance, medical insurance, life insurance 3 வகையிலும் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன முறையில் எடுக்கிறாங்கன்னு பார்த்து எது கூடும் எது கூடாதுன்னு பார்ப்போம். இப்ப 3 வகையில எப்படி எடுப்பாங்க? ஒரு ஏ என்ற மனிதர் அமானா தகாஃபுல் நிறுவனத்துல இன்சூரன்ஸ் எடுக்க வந்தா அவர் எப்படி இன்சூரன்ஸ் கொடுக்க எடுப்பாரு? அவருடைய வாகனத்துக்கு இன்சூரன்ஸ், வெஹிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு எடுத்தா வெஹிக்கிளுடைய அளவை பார்ப்பாங்க. அளவை பார்த்து சரி நான் இன்சூரன்ஸ் தாரேன் என்று சொல்லுவாங்க. இவர் சொல்லுவாரே, என் வாகனத்துக்கு இன்சூரன்ஸுக்கு நான் வருஷத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் கட்டுவேன் என்று அவர் ஒப்புக்கொள்வாரு. 10 லட்ச ரூபா வாகனம் என்று சொன்னா 1 லட்ச ரூபா நான் இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்றை போட்டு நான் இன்சூரன்ஸ் கம்பெனில வந்து மெம்பர் ஆகிறேன். இவர் சொல்லுவாரு, நீ தார 1 லட்ச ரூபால இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு 40% சொந்தமானது, உனக்கு அந்த 40% சொந்தம் இல்லை. எதுக்கு நாங்க இந்த 40% எடுக்கிறோம் என்றா, இன்சூரன்ஸ் கம்பெனியை மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா, பில்டிங் வைக்கணுமா இல்லையா, கூலி கொடுக்கணுமா இல்லையா, ஸ்டாஃபுக்கு சேலரி கொடுக்கணுமா இல்லையா, அதுக்கு 40% கம்பெனிக்கு சொந்தமானது. அது நன் ரிஃபண்டபிள், திருப்பி உங்களுக்கு என்ன செய்ய மாட்டோம், தர மாட்டோம். மீதமுள்ள 60,000 இருக்குதே, 40% 40,000, 40,000 இன்சூரன்ஸ் கம்பெனியோட செலவுக்கு எடுத்துட்டாங்க. மீதமுள்ள 60,000 யாருக்கு சொந்தமானது? அது உனக்கு சொந்தமானது. உனக்கு சொந்தமானது என்றால் எந்த அடிப்படையில் உனக்கு சொந்தம் என்றால், அந்த 60,000 ரூபாவை நாங்க தபர்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு டொனேஷன் ஒன்றுக்கு நாங்க போடுவோம், ஒரு ஒரு அறக்கட்டளை, ஒரு ட்ரஸ்ட் மாதிரி உருவாக்கி ஒரு டொனேஷன் தபர்ரு போடுவாங்க. அந்த தபர்ருல 60,000 ரூபாவை நாங்க போடுவோம். போட்டு இதே மாதிரி யாரெல்லாம் எங்கள்கிட்ட இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறாங்களோ அவங்களுடைய 40% பேங்க் எடுத்து 60% தபர்ரு என்ற தக்காஃபுல் ஃபண்டுக்கு நாங்க போட்டுருவோம். அந்த தபர்ருக்கு பேரு தக்காஃபுல் ஃபண்ட். தக்காஃபுல் ஃபண்டுக்கு போட்டு அந்த காசை நாங்க வச்சு கொண்டு இருப்போம். வச்சு யாருக்கு பாதிப்பு வருதோ பாதிப்பு வரக்கூடியவருக்கு 4-5 பேர் சேர்ந்து தபர்ரு ஃபண்டுக்கு போட்டீங்களா, ஒருத்தர் 1 லட்சம் ரூபா வீதம், 5 பேர் 5 லட்சம் ரூபா, அதுல 40% எங்களுக்கு வராது. அப்போ 3 லட்சம், கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபா தபர்ரு ஃபண்ட்ல இருக்கும். அந்த 5 பேர்ல ஒருத்தர் வாராரு, ஆக்சிடென்ட் பட்டுருச்சு, ஒட்டு ஏதாவது வழி பண்ணுங்க, எவ்வளவு உனக்கு என்ன நடந்துச்சு, ஃபுல் இன்சூரன்ஸா, சரி உனக்கு எத்தனை எத்தனை நஷ்ட ஈடு, எனக்கு 1.5 லட்சம் ரூபா நஷ்டமாவிருச்சு, சரி இந்த 3 லட்சம் ரூபா உனக்கு 1.5 லட்சம் ரூபா கொடுத்துருவாங்க. அடுத்து இன்னொருத்தர் வர்றாரு, இன்னொருத்தர் வந்து அவர் சொல்றாரு அதே மாசத்துல எனக்கு ஆக்சிடென்ட் பட்டுருச்சு, எவ்வளவு செலவு உனக்கு, எனக்கு 50,000 ரூபா. அவருக்கு தபர்ரு ஃபண்டால் 50,000 ரூபா கொடுத்தாச்சு. இப்ப 2 லட்சம் காலி. எவ்வளவு தபர்ரு ஃபண்ட்ல இருக்குது, 1 லட்சம். இன்னொருத்தன் வந்து எனக்கு 1,25,000 ரூபா நஷ்டமாவிருச்சு 5 பேர்ல. அப்படியா? இவன் பாக்குறான், 1 லட்சம் ரூபா தானே இருக்குது, அவருக்கு எவ்வளவு கொடுக்கணும்? ஒப்பந்தப்படி ஆக்சிடென்ட் ஆன அமௌண்ட்டை கொடுக்கணுமா இல்லையா? 1.25 கொடுக்கணும். கொடுக்க முடியாது, அவசரம் கொஞ்சம் வெயிட் பண்ணு. எப்படி வெயிட்டண்டா, உனக்கு இல்லாத காசை தர இயலாது, அதனால இவங்க கொடுத்தது நீனும் தா நீனும் தா. 3 லட்சத்தை வச்சு இப்ப ரிவைண்ட்ல போறாங்க, ரிவர்ஸ்ல. எல்லாம் இப்படி கேட்க வந்தா இருக்கிற காசெல்லாம் எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்தா எங்களுக்கு வந்து நிறுவனத்தை நடத்த இயலுமாமா? முடியாது. காசு 3 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு முன்னாடி, நஷ்ட ஈடு வழங்குறதுக்கு முன்னாடி இந்த காசை எடுத்து முதலீடு செய்வாங்க. முதாரபா, திரும்ப முஷாரகா, இன்சூரன்ஸ்ல அந்த அளவு வந்து நிக்குது. திரும்ப அதே கேஸ் தான் இன்வெஸ்ட்மெண்ட். எப்போ ஒரு நிதி நிறுவனம் காசு கைக்கு வந்தோ வச்சு லொக்கர்ல போட்டு மூடுவானா? ஒரு வியாபாரி காசு கையில வந்தா லொக்கர்ல சேர்ப்பாரா, ரொட்டேஷன் பண்ணி அதை லாபமாக்க பார்ப்பாரா? அறிவுள்ள நல்ல புத்தி கூர்மை உள்ள வியாபாரத்துல முதிர்ச்சி உள்ளவரா இருந்தா ரொட்டேஷன் பண்ணுவாரு, ஏதாவது வகையில லாபத்தை எடுக்க பார்ப்பாரு. இவர் என்ன செஞ்சாரு, 3 லட்சம் ரூபாய் எடுத்து திரும்ப முதாரபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. அதுல லாபம் வருமே, அந்த லாபத்தை இப்ப என்ன பண்றது? இப்ப இவர் யாரா? வங்கி முயற்சியாளர், தகாஃபுல் நிறுவன முயற்சியாளர். காசு தந்தவர் தபர்ரு ஃபண்டுக்கு காசு தந்தவர் முதலீட்டாளர். அப்ப முதலீட்டாளருக்கு லாபம் போகணுமா இல்லையா? லாபம் போகணும். இவருக்கு லாபம் கொடுக்காம இவங்க என்ன செய்வாங்க, நீங்க தபர்ருக்கு தானே தந்தீங்க, தபர்ருன்றது டொனேஷன் தானே, டொனேஷனுக்கு லாபம் கொடுக்க முடியாது தானே, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, நீங்க முலாரபா பண்ணல, நீங்க தந்திருப்பது பொது நிதிக்கு, பொது நிதிக்கு தந்ததுனால உங்களுக்கு லாபம் இல்லை. அப்ப பொது நிதிக்கு அதை சேர்க்கிறோம். லாபத்தை எதுக்கு சேர்ப்பாங்களாம்?
வரக்கூடிய லாபத்தை 3 லட்ச ரூபா நான் வியாபாரத்துல போட்டேன், அதுல எனக்கு 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா லாபம் வந்துச்சுன்னு வைங்க. இந்த 1 லட்ச ரூபால 50% தக்காஃபுல் நிறுவனம் எடுக்குமா, மற்ற 50% எந்த நிதியிலிருந்து அவங்க காசு எடுத்தாங்களோ அந்த நிதிக்கு போட்டுருவாங்களாம். அப்ப 50,000 ரூபாய் தக்காஃபுலுக்கு போகுது, ஃபண்டுக்கு போகுது, 50,000 ரூபாய் வங்கிக்கு போகுது, அமானா நிறுவனத்துக்கு போகுது. இப்ப வங்கிக்கு வந்து தக்காஃபுல் நிறுவனத்துக்கு 2 லாபம். என்ன 2 லாபம்? 40% எல்லாத்துக்கிட்டையும் பிடிச்சான், அது ஒரு லாபம். இந்த டொனேஷனை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு முயற்சி செய்தவர் என்ற பேர்ல அதுக்கு ஒரு லாபத்தை எடுக்கிறான், ரெண்டாவது லாபம். இப்ப தக்காஃபுல் ஃபண்டுக்கு என்ன செஞ்சு 3 லட்ச ரூபாய்க்கு ஒரு 50,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்துச்சா இல்லையா? இப்ப அவர் 1.5 லட்சம், ஓண்ட 50,000, அவர்கிட்ட 1,25,000. 25,000 என்ன செய்து இப்ப கையில மீது. இதை என்ன பண்ணு கேட்கிறோம் இப்ப நாங்க. இதை என்ன பண்றது? அப்ப அவன் யோசிக்கிறான், இதை திருப்பி கொடுக்கணுமே. திருப்பி அவனை கூப்பிட்டு உன்ட ஆக்சிடென்ட் அமௌண்ட்டுக்கு கூடையா தரவான்னு கேட்டா அது பிரச்சனையா போயிடும். ஏண்டா அவன் இழப்பீடுக்கு விட கூட எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வட்டியா போயிருமே. அப்படி கொடுக்கவும் மேலாது, இப்படி கொடுக்கவும் மேலாது. என்ன பண்றது? டொனேஷன்ல வச்சு போடுறோம், டொனேஷன்ல இருக்கும். அப்ப இவங்க செஞ்சு கொண்ட ஒப்பந்தம் என்ன? வந்த காசுல அடுத்தவனுக்கு பாதிப்பு வந்தா பிரிச்சு கொடுக்கணும்னு வச்சாச்சு. பாதிப்பு வராட்டி திருப்பி தரணும்ன்றதை வைக்கணுமா இல்லையா? வராட்டி திருப்பி தரணுமா இல்லையா? தராட்டி தரணுமேங்க. பாதிப்பு வந்தா கொடுக்கணும்ன்றது சட்டம், எங்க மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். பாதிப்பு யாருக்குமே வரலன்னு சொன்னா திருப்பி வந்து கையில சேர்ந்துடணும் காசு, அப்படிதான் வைக்கணும். திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அது ஒண்ணு தக்காஃபுல் நிறுவனம் எடுத்துக்கொள்ளும், அல்லது அந்த டொனேஷன்ல அப்படியே தக்க வச்சு முலாரபல போட்டு போட்டு எடுப்பாங்க லாபம். இந்த சிஸ்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ண போகல இதுல அயோக்கியத்தனங்கள் இருக்குதுன்னு விளங்குது இல்லையா? இங்க அங்கெங்கெல்லாம் ஏன் போறீங்க? சிஸ்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ண போகல அயோக்கியத்தனம் விளங்குதா இல்லையா? விளங்குது. நீங்கள் எப்படி முலாரபா செய்வீர்கள்? டொனேஷன் எப்படி முலாரபா செய்வீங்க? டொனேஷன் என்ற பேர்ல நீங்கள் முலாரபா செய்தால் வந்த லாபத்தை நீங்க எப்படி அவன் நஷ்டத்துக்கு போவ மீதம் உள்ளதை என்ன பண்ணினீங்க, அதை எப்படி நீங்கள் முலாரபாவில் முதலீடு செய்வீர்கள்? அந்த காசை திருப்பி கொடுக்கலன்னா ஏன் திருப்பி கொடுக்கல? இப்படி பல கேள்விகள் இவர்களுடைய சிஸ்டத்துல இருக்குது, தக்காஃபுல் நிறுவனத்துடைய சிஸ்டத்துல இருக்குது. இதெல்லாம் அவங்களே சொல்றாங்க, நாங்க இட்டு கட்டினது இல்ல. நீங்க பாலிசி எடுக்க போனீங்கன்னு சொன்னா அவங்களோட பாலிசியில போட்டு இருப்பாங்க, இது வெப்சைட்ல இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, we agree that the company invest the said fund in a manner deemed fit by the company and the profit from investment, if any be shared in a proportion of 50% to the Takaful fund and 50% to the company on the basis of al-Mudaraba.
50% லாபம் பிரிச்சு கொள்வோம்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்றாங்க, we agree that the company take a non-refundable 40% of the takaful contribution. தகாஃபுலுக்கு நாங்க கொடுக்கிற காசுல 40% நன் ரிஃபண்டபிள் தகாஃபுல் நிறுவனம் எடுத்துக்கொள்வதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று இதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, உண்மையில ஒருத்தர் 10 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டுட்டாரு, வாகனத்துல விலை 1 கோடி ரூபாய். இவருடைய வாகனம் சேதப்படுத்தப்பட்டால் என்ன செய்வாரு? அப்படிதான் போடுவாங்க. 1 கோடி ரூபாய்க்கே இன்சூரன்ஸ் போட முடியாது, அப்படி செய்ய மாட்டாங்க. வாகனத்துக்கு இன்சூரன்ஸுக்கு ஒரு வெளிவு இருக்குது, அந்த வெளிவுக்கு தான் ஃபுல் இன்சூரன்ஸா இருந்தாலும் அந்த வெளிவு ஒன்று தீர்மானிப்பாங்க, இவ்வளவு இன்சூரன்ஸ் பண்ணுங்க. இவர் 10 லட்சம் ரூபா 1 கோடி சொத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணி இருக்கிறாரு, அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்ல இவருக்கு டேமேஜ் நடக்குது. வாகனம் முழுசா டேமேஜ் ஆனாலும் என்ன செய்வாங்க, கண்டமானாலும் கொடுத்துருவாங்க, வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கு என்ன நியாயம் சொல்லுவாங்க, அடுத்தடுத்தவன் கிட்ட இருந்து என்ன செய்யறோம், நாங்க காசை எடுத்து கையில கொடுக்கிறோம். ஒண்ணுமே நடக்கல, எதுவுமே ஆகலண்டா டொனேஷனுக்கு தந்தது திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும். அதை திருப்பி கொடுத்தா என்ன சொல்லுவாங்க, அப்ப நான் கொடுத்த காசு ரிட்டர்ன் எனக்கு வருதுண்டா நான் என்ன பண்ணிருக்கிறப்ப கூட வந்தா வட்டி எடுத்த மாதிரி ஆயிரும் பயத்துல அப்படி கொடுக்க மாட்டோம். ஆனா எப்படி கொடுப்போம், போனஸ் என்ற பேர்ல வருஷத்துக்கு ஒருக்க நாங்க ஒரு அமௌண்ட் தாரோம், உங்களோட ஃபண்ட்ல உங்களுக்கு போனஸ் வந்து இருக்குது, 60% போனஸ் எடுங்க என்று போனஸ் ஃபண்ட்ல கொடுப்பாங்க. அப்படி இல்லைண்டா போனஸை கொடுக்காம வேற அமைப்புகள் என்ன பண்றாங்க, போனஸ் தர மாட்டோம் நாங்கள், நீங்க அடுத்த வருஷம் இதே வெஹிக்கல் பாலிசி நீங்க எடுக்கிற நேரத்துல நீங்க 10 லட்சம் ரூபாய் கட்ட தேவையில்ல, 9 லட்சம் ரூபாய் கட்டினா போதும் என்று 1 லட்சம் ரூபாய் சலுகை ஒன்றை கொடுக்குறாங்க. இது ஒரு தில்லு முள்ளு. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது, கூட்டு முறையில நீங்க யாருக்காவது ஒரு உதவி செஞ்சு கொள்ள வேண்டுமெண்டா தாவுனி பண்ணி கொள்ளலாம். தாவுனி அலல் பிர்ரி வத்தக்குவா, ஒருவருக்கொருவர் நல்ல காரியங்களிலும் இரையச்சத்திலும் உதவி செய்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுது. உதவி செய்து கொள்ளலாம். 5 பேர் சேர்றோம் இந்த ஜமாத்துல, நாங்க மெம்பர்ஸ் மகளுக்கெல்லாம் சொல்றோம் 100 100 ரூபாய் மெம்பர்ஷிப் தாங்க. எதுக்கு தாங்க? இன்சூரன்ஸ் என்ற பேர்ல தாங்க. உங்க யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்தா, நீங்க கிட்னி ஃபெயிலியரா போனா, டயபெட்டிக் பேஷனா வந்தா, ஹார்ட் பேஷனா வந்தா, அங்கங்க போய் நீங்க என்ன செய்ய தேவையில்ல, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க உங்களுக்கு அந்த காசை தந்துடுறோம் என்று சொல்லி கேட்கலாம், கொடுக்கலாம். இதுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜாக ஒரு அமௌண்ட்டை யார் இதை அறவிடுறாரோ அவர்கிட்ட கூட சேலரி கொடுக்கறதுக்காக கூட கழிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இந்த காசு எடுத்து வியாபாரத்துல முதலீடு செஞ்சு ஏதாவது வழி பண்ண போனோம் வைங்க, நஷ்டமாவினா தபர்ரு ஃபண்ட் நஷ்டமாவிச்சண்டா, முதாரபல போட்டாங்க நஷ்டமாவிருச்சு, தபர்ரு ஃபண்ட் இல்லையா? அப்ப நாங்க போட்ட காசே ஜீரோல வந்து நின்றுமா?
அது செய்ய விட மாட்டாங்க. அதுக்கு வேற வண்டியாவது காசை கொண்டாந்து அதுல நிரப்பி, இன்னொருத்தண்ட காசை கொண்டாந்து இதுல நிரப்பி, ஏதாவது ஒரு சிஸ்டத்தை பண்ணி அப்படி இப்படி மெயின்டைன் பண்ணி கொண்டே போவாங்க. இப்படி ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வது ஒரு 4-5 பேருக்குள்ள செஞ்சு கொள்ளலாம். இது நிறுவன ரீதியாக பல பேரை இணைச்சி செய்யக்கூடிய விதத்தில் செய்ய போனால் கண்டிப்பாக என்ன செய்வார்கள், அந்த நிறுவனம் ஏதோ ஒரு தந்திரத்துல தில்லுமுள்ள தங்களை ஆழ்த்தி கொள்ள வேண்டிய கடமை நிர்பந்தத்துக்கு ஆளாவார்கள். அதுதான் இன்றைக்கு எல்லா தகாஃபுல் நிறுவனத்திலையும் நடக்குது. ஆனா இஸ்லாம் இன்சூரன்ஸை ஒரு சூதாட்டமா பார்க்கல, வட்டியா பார்க்கல. எதை வட்டியா பார்க்குதுண்டா, லைஃப் இன்சூரன்ஸை வட்டியா பார்க்குது. நீங்க ஆயுட்காப்புறுதி எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது 50 வருஷத்துல 60 வயசுல உங்களுக்கு இந்த வாழக்கூடிய காலத்துல ஏதாவது நடந்தா, ஹார்ட் அட்டாக் வந்தா, அல்லது ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டிய சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு செல்லப்பட்டா எனக்கு நீங்க மருத்துவ செலவுகளை பொறுப்பெடுக்கணும் என்று சொல்லி, அல்லது ஆயுள் காப்புறுதியில எந்த சந்ததிகளுக்கு என்னுடைய இந்த காசுகளை வந்து நீங்க கொடுத்துடணும் என்று சொல்லி ஒரு முறையில பாலிசி ஒன்றை எடுப்பாங்க. அதுல 10 வருஷம் இவர் 50 வயசுல இருக்கிறவர் 10 வருஷத்துக்கு ஒரு பாலிசி எடுத்தாருன்னு வைங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட்டை தீர்மானிப்பான். அவன் உடல்நிலையை பார்த்து, ஆரோக்கியத்தை பார்த்து, அவன் சுகாதாரத்தை பார்த்து உங்களை வந்து ஆயுட் காப்புறுதிக்கு நாங்கள் உள்வாங்குகிறோம் என்று சொல்லி ஆயுள் காப்புறுதிக்கு 10 வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பாலிசி போட்டாருன்னு வைங்க. இவர் ஃபர்ஸ்ட் மாசம் 10,000 ரூபாய் கட்டிட்டாரு. செகண்ட் மாசம் கெட்ட போகலே ஹார்ட் அட்டாக் வந்து மௌத்தா போனா ஆயுட் காப்புறுதி நிறுவனம் என்ன செய்யும், அந்த 10 லட்சம் ரூபாய் காசையும் இவருக்கு திருப்பி கொடுக்கும். இவர் கொடுத்திருப்பார் 20,000 ரூபாய் தான் ஆயுட் காப்புறுதி என்ற பேர்ல. ஆனா அவருக்கு 20 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய் என்ன செய்யும், திருப்பி கொடுத்துரும். இது ஆயுட் காப்புறுதி. இந்த அடிப்படையில் கிடைச்சி போனா பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, அந்த 10 வருஷத்துக்குள்ள இவர் எதிர்பார்க்கிற ஒரு பிரச்சனை வரல என்று சொன்னா அதுல என்ன செய்வாங்க, 10 வருஷமா இவர் சேர்த்து 10 லட்சம் ரூபாய் சேர்த்து தந்தாரு, அதுக்கு ஒரு வட்டியை சேர்த்து என்ன செய்வாங்க, இவருக்கு 11 லட்சம் ரூபாய் கையில கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒன்றும் நடக்கல, லைஃப் பாலிசி போட்டீங்க, ஒன்றுமே நடக்கல, எனவே உங்களோட தொகையை நாங்க திருப்பி தாரோம், உங்களோட தொகையை எங்களோட சேமிப்பில் இருந்ததுனால அதுக்கு ஒரு வட்டியை சேர்த்து நாங்க தர்றோம் திருப்பி தருவாங்க. இந்த லைஃப் இன்சூரன்ஸ்ல வட்டி இருப்பதனால இதை நாங்க ஹராம் என்று சொல்கிறோம். தெல்ல தெளிவாக ஹராம். இந்த ஹராத்தை ஆதரிக்க முடியாது.